Hello students, welcome to four care academy. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். நம்ம ரொம்ப நாட்கள் இல்லை, ரொம்ப வருஷம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த TNPSC group four and விஏஓக்கான notification வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். நான் நேற்று கொஞ்சம் லேட்டாக தூங்குனால இப்போ தான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்தது பார்த்தேன். அதனால இப்போ தான் வீடியோ மேக் பண்ண முடிகிறது. ஸோ கால தாமதத்துக்கு என்னை மன்னிச்சுக்கோங்க. ஓகேவா, வாங்க வீடியோ உள்ள போவோம். ஓகே, இன்றைக்கி இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்ப்பதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயம் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம், வாட்ஸ்அப்பு அண்டு கால் பண்ணி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. என்ன கேட்டிருந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா, டெஸ்ட் பேஜ் எப்போ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு டெஸ்ட் பேஜ் அனௌன்ஸ்மெண்ட் எப்போன்னு கேட்டிருந்தீங்க. நாளைக்கு மார்னிங் ஐந்து முப்பது மணிக்கு உங்களுக்கு டெஸ்ட் பேஜ் அனௌன்ஸ்மெண்ட் வந்து வரும். ஓகேவா, இதற்கான ஃபீஸ் வந்து தௌசண்ட் ருபி. என்ன பண்ணுவேன் ஏது அப்படின்ட்டு ஃபுல் டீட்டெயில் வந்து நாளைக்கு வீடியோ காலையில் அஞ்சு முப்பது மணிக்கு இருக்கும். அதில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு சின்ன க்ளூ மட்டும் சொல்லியிருந்தேன். இந்த இது வந்து உங்களுக்கு group four batch, group four and விஏஓக்கான இந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த குரூப் ஃபோர் விஏஓ முடிந்த பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் டூ அண்ட் டூ ஏக்கான நோட்டிஃபிகேஷன் வரும். அதற்கான இந்த ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் வந்து அதற்கப்புறம் ஒரு மூணு டு நாலு மாதத்தில் நடக்கும். அதற்கு வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து இந்த பேட்ச் வந்து வழங்கப்படும். ஸோ நீங்கள் தௌசண்ட் ருபி கொடுத்து பே பண்ணி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த குரூப் ஃபோர் அட்டன் பண்ணிக்கலாம். அது போக வந்து group two group two attend பண்ணிக்கலாம். ஸோ ஒரு பேமெண்ட்டில் ரெண்டு எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, நல்லா வந்து யூஸ் வந்து பண்ணிக்கோங்க. ஓகே, அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய எக்ஸாம் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு டெஸ்ட் அப்படிங்கிறது நமக்கு பிப்ரவரி பத்து வந்து நடக்கும். கிட்டத்தட்ட இன்னும் ஒரு பத்து நாட்கள் இருக்குது. இந்த பத்து நாட்கள் நீங்கள் படிக்காமல் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கீழே டி டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனல் ஒன்று வந்து கொடுக்குறேன். ஓகேவா, அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் ஒன்றுக்கான எல்லா கண்டென்ட்டுமே கொடுத்துருப்பேன். P D F, notes, video class, one liner அப்படின்ட்டு எல்லாமே வந்து இருக்கும். அந்த டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த லிங்க் வந்து சிலருக்கு யாராவது ஒரு பர்சன்டேஜுக்கு ஓப்பன் ஆகாது. அப்படி ஓப்பன் ஆகலைன்னா group four V A O two thousand twenty four அப்படின்ட்டு நீங்கள் டைப் பண்ணீங்கன்னு நினச்சிக்கோங்களேன். அந்த டெலகிராமில் போயிட்டு டைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த குரூப் வந்துடும். ஓகேவா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா, அது மீதி டீட்டெயில் வந்து நாளைக்கு வந்து சொல்கிறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து கொடுக்குறேன். கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அது ஓகே, இவ்வளோதாங்க. இது இந்த விஷயம் பேசியாச்சா? ஓகே, இப்போ வந்து நம்ம நோட்டிஃபிகேஷன் ரிலேட்டடாக வருவோம். நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இந்த முக்கிய அறிவுரைகள்லாம் வந்து கொஞ்சம் படிச்சுக்கோங்க, இல்லை ஒன்றும் பெருசாக இருக்காது. இது வந்து நமக்கு முக்கிய முக்கிய நாட்கள் மற்றும் நேரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா. இன்னைக்கு நோட்டிஃபிகேஷன் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்திருக்கு. கடைசி நாள் வந்து இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து அப்ளை பண்ணியிருக்கலாம். அதுக்கப்புறம் கரெக்ஷன் ஏதாட்டும் இருந்துச்சுன்னா நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பண்ணிக்கலாம். எக்ஸாம் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ஒம்பது. ஓகேவா, ஜூன் ஒம்பது வந்து எக்ஸாம் டேட் வந்து இருக்குது. எக்ஸ்பெக்ட் பண்ணதான் இந்த டேட்டில் தான் வரும்ன்ட்டு நினச்சிச்சு, அதே மாதிரி வந்துட்டு.
ஒம்பது முப்பது காலையில் எக்ஸாம் தொடங்குது, பன்னெண்டு முப்பது மணி வரைக்கும் நடக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுமாதிரி வந்து ஒன் டைம் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதுறீங்கன்னா அந்த ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஓடிஆர்ம்பாங்க. இந்த ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து போய் பண்ணிக்கோங்க. அந்த ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் தான் இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். அதனால ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனை பண்ணிவிட்டு ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு நூற்றம்பது ரூபா ஃபீஸ் இருக்கும், அதை வந்து பண்ணிடுங்க. ஓகே, பண்ணிவிட்டு அப்ளை வந்து பண்ணுங்கள். அடுத்தது இது அதை கொடுத்துருப்பாங்க. அடுத்து இந்த இது பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி வந்து ஃபாரஸ்ட் கார்டு இருக்குல்ல, வனக்காப்பாளர், வனக்காவலர், ஃபாரஸ்ட் கார்டு மற்றும் ஃபாரஸ்ட் வாட்சரை வந்து இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே வந்து சேர்த்துட்டாங்க. அதனால அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் forest guard and forest watcher வந்து எழுதுறீங்கன்னா அந்த இந்த விருப்பத்தினை வந்து தேர்வு செய்வோம். ஏன்னு ஒரு விருப்பம் இருக்குமா, அதை வந்து தேர்வு செய்வோங்கிறாங்க. இதில் என்ன போட்டிருக்கு, அதை தான் சேர்த்துருக்காங்க. ஓகே, ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாய்ப்பு வாட்சருக்கு எழுதுறேன், இது இது பண்ணுங்க. இல்லை இந்த எக்ஸாம் நான் எழுதலை, இதை தவிர மீதி உள்ள எக்ஸாமுக்குன்னா இந்த ஆப்ஷன் பியை வந்து தேர்வு செய்யுங்க. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து பதவிகளுக்கும் ஃபாரஸ்ட் கார்டுக்கும் நான் எழுதுவேன், ஃபாரஸ்ட் வாட்சருக்கும் எழுதுவேன், மீதி எக்ஸாமுக்கு எழுதுவேன் அப்படின்ற இந்த ரெண்டுக்குமே எழுதுறீங்கன்னா இதை வந்து அனைத்து பதவிகளுக்குன்னா இந்த ஆப்ஷன் சியை வந்து தேர்வு செய்யுங்கிறாங்க. இது வந்து அப்ளை பண்ணுற இதில் விண்டோவில் பார்த்தா தான் நமக்கு கரெக்டாக தெரியும். நான் நீங்கள் அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகேவா? அடுத்தது தடை செய்யப்பட்ட பொருட்கள் கொடுத்துருக்காங்க. அடுத்து எவ்வளோ போஸ்டிங்னு கொடுத்துருக்காங்க, இது முக்கியமானது. கிராம நிர்வாக அலுவலர் விஏஓ போஸ்ட் வந்து நூற்றி எட்டு, ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு, அண்டு அடுத்தது இதுவும் ஜூனியர் அசிஸ்டன்ட் நாற்பத்தி நாலு, இங்கே ஒரு பத்து, இருபத்தி ஏழு, நாற்பத்தி ஒம்பது, பதினஞ்சு, ஏழு, பத்து. டைப்பிஸ்ட்டு தட்டச்சர் வந்து ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி மூணு. ஓகேவா? அடுத்த ஸ்டெனோ வந்து எவ்வளவு, ஸ்டெனோ கீழே கொடுத்துருப்பாங்க. இங்கே மூணு மூணு மூ முப்பத்தொம்போது ஒம்பது. ஸோ டைப்பிஸ்ட்லாம் ஒன்றா கொடுத்துருக்காங்க, ஜூனியர் அசிஸ்டன்ட்லாம் ஒன்றா கொடுத்துருக்காங்க, விஏஓலாம் ஒன்றா கொடுத்துருக்காங்க. ஸ்டெனோவில் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தொன்று ரெண்டு. அடுத்து இந்த வாட்டி வேறு இதுலேயும் வந்து நிறைய இதை வந்து சேர்த்துட்டாங்க. ஸோ இப்படியே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருக்குல்ல ஃபாரஸ்ட் வாட்ச் அண்ட் ஃபாரஸ்ட் கார்டருக்கான இது இங்கே இந்த கொடுத்துருக்காங்க. வனக்காவலர் ஐநூற்றி இருபத்தாறு போஸ்ட்டு, வன காவலர் பழங்குடியினர் இரநூத்தி எண்பத்தி எட்டு போஸ்ட் அப்படின்ட்டு இதை கொடுத்துருக்காங்க. மொத்தம் ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு போஸ்ட்டு. இதோடைய ரிசல்ட் அப்படிங்கிறது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் வரும்னு சொல்லிட்டாங்க. அதனால் இந்த போஸ்டிங் அப்படிங்கிறது கண்டிப்பாக பத்தாயிரத்துக்கு மேலே இன்க்ரீஸ் ஆயிரும். ஓகேவா? அவங்க ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிசல்ட் விட்டுட்டு அடுத்த கவுன்சிலிங்லாம் வச்சு அந்த ப்ராக்ரஸ்க்கெல்லாம் போகிறதுக்குள்ளே இந்த போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பத்தாயிரம் அப்படின்ட்டு மாறிடும். அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஜூனியர் அசிஸ்டன்ட்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கா என்னடா அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம். ஜூனியர் அசிஸ்டன்ட் ரெண்டாயிரத்தி ஐநூறு இருக்கா, கூட ஒரு ஆயிரத்தி ஐநூறு கூடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நாலாயிரம் போஸ்டிங் வரைக்கும் ஜூனியர் அசிஸ்டன்ட்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
ஓகேவா? இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு இருக்கும்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி அறநூறு கிட்ட இருக்கும். ஒரு நாலாயிரம் வேகன்சியை தொட்டுருவாங்க. தட்டு இது டைப்பிஸ்ட்டு டைப்பிஸ்ட் இருக்குல்ல, இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறும், ஸ்டெனோ வந்து ஒரு ஆயிரம் அப்படிங்கிறது அளவுக்கு தொடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. பத்தாயிரம், பதினோராயிரம், பன்னெண்டாயிரம் வரைக்கும் வந்துடும். அதனால் நீங்கள் வந்து அதை பற்றி வந்து கவலைப்பட வேண்டாம். அடுத்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஓகே, எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இதில் தமிழ் தகுதி தேர்வு மற்றும் மதிப்பீடு தேர்வு. தமிழில் வந்து நூற்றுக்கு நூறு போடணும்னு படிங்க, அவ்வளோதான். வேறு ஒன்றுத்தையும் பார்க்காதீங்க, அவ்வளோதான். அது நூற்றம்பது கொஸ்டின். ஜென்ரல் ஸ்டடி நூற்றி நூறு கொஸ்டின், நூற்றம்பது mark. General studies and maths வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து எழுபத்தஞ்சு கொஸ்டின், மேக்ஸ் இருபத்தஞ்சு கொஸ்டின், இந்த ரெண்டு சேர்த்து நூறு கொஸ்டின், நூற்றம்பது மார்க்கு, மொத்தம் முந்நூறு மார்க்கு, மூணு மணி நேரம், குறைந்தபட்சம் தொண்ணூறு மதிப்பெண். இது வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணாதீங்க. மேக்ஸிமம் எவ்வளோ மார்க் எடுக்க முடியுமோ அவ்வளோ மார்க் எடுங்க. அடுத்த வயது வரம்பு, ஓகேவா? இது வந்து ரொம்ப முக்கியம். இது வந்து நிறைய பேர் வந்து ஏஜ் லிமிட் இருக்கா, ஏஜ் லிமிட் இருக்கான்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது யாருக்கு உண்டுன்னு மட்டும் நான் சொல்லியிருந்தேன். ஜென்ரல் கேட்டகரி, ஓசி கேட்டகரியில் இருப்பாங்களா, அவங்களுக்கு ஏஜ் லிமிட் இருக்கும். அவங்களுக்கு இந்த இதில் கொடுத்துருக்கிறது ஏஜ் லிமிட் பொருந்தும். அது போக டென்த்து படிச்சிருப்பாங்களே, டென்த்து மட்டும்தான் படிச்சிருக்கேன், டென்த்துக்கு மேலே படிக்கல, டென்த்து தான் சார் நான் படிச்சிருக்கேன் அப்படிங்கிறதவங்களுக்கு ஏஜ் லிமிட் இதில் என்ன ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்களோ அது வந்து பொருந்தும். இதற்கு என்ன, நான் ஜென்ரலும் கிடையாது, நான் வந்து டுவெல்த்து படிச்சிருக்கேன், இல்லை டிப்ளமோ படிச்சிருக்கேன், காலேஜ் படிச்சிருக்கேன் அப்படின்ட்டு யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது கிடையாது. ஓகேவா? அதை அண்டர்ஸ்டாண்ட் வந்து பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இது விஓ போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச ஏஜ் வந்து இருபத்தி ஒன்று இருந்தால் தான் வந்து அப்ளை பண்ண முடியும். மீதி எல்லா போஸ்ட்டுக்கும் வந்து பதினெட்டு வயசு. இது விஓ மட்டும் கிடையாது, இது ஃபாரஸ்ட் கார்டும் சரி, ஃபாரஸ்ட் வாட்சரும் சரி, அதுக்கு வந்து இருபத்தொன்னாயிரம் இருக்கணும். மீதி எல்லாத்துக்கும் வந்து அப்படிதான் நினைக்க, அது அப்படி தான் போட்டிருந்தாங்க. ஆமாம், மீதி எல்லாத்துக்கும் வந்து பதினெட்டு இருந்தாலே போதும். ஸோ அதான் வந்து ஏஜ் லிமிட்டு. ஒரு சில இதுக்கெல்லாம் ஏஜ் லிமிட்டே இல்லைன்ட்டு போட்டாங்க. ஸோ நான் இது பண்ணதை ஞாபகம் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இங்கே பாருங்க, அதிகபட்ச வயது வரம்பு இல்லை அப்படிங்கிறது அறுபது வயசை தாண்டி இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள், இராணுவத்தினருக்கெல்லாம் வந்து இது ரிலாக்ஸேஷன் வந்து இருக்கும். அடுத்தது என்னது, அவ்வளோதான் நினைக்க, எல்லாம் முக்கியமானது முடிஞ்சு.
அடுத்து இந்த இது வனக்காப்பாளர் ஓட்டுநர் உணர்த்தக்கூடிய கா வனக்காப்பாளர் வனக்காவலர் வனக்காவலர் பழங்குடியினர் இந்த பதவிகளுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் உண்டு. ஆண் வந்து நூற்றி அறுபத்தி மூணு சென்டிமீட்டர் வந்து உயரம் இருக்கணும். அண்டு இயல்பு நிலை மார்பு வந்து எழுபத்தொம்போதாகவும் மூச்சு உள்வாங்கினால அஞ்சு இது கூடணும் அப்படிங்கிறாங்க. பெண்களுக்கு வந்து நூற்றம்பது, பெண்கள் மற்றும் திருந திருநங்கைகளுக்கு ஐந்து ஐந்து அடி நூற்றம்பது சென்டிமீட்டர் இருக்கணும், எழுபத்தி நாலு அஞ்சு அப்படின்ட்டு இருக்கு. அதேமாதிரி பட்டியல் கு பட்டியல் குடியின தேர்வர்களுக்கு வந்து நூற்றம்பத்தி ரெண்டு நூற்றி நாற்பத்தி அஞ்சு அப்படின்ட்டு இருக்கணுன்ட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேவா, இதை பார்த்துக்கோங்க. அதேமாதிரி இல்லை ரன்னிங் உண்டு இவங்களுக்கு. அடுத்தது பிஎஸ்டிஎம் பற்றி கொடுத்துருக்காங்க. பிஎஸ்டிஎம் வந்து வாங்கி வச்சுக்கோங்க, பிஎஸ்டிஎம்க்கு எலிஜிபிள் உள்ளவங்க. அதுமாதிரி இதுக்கு வந்து ஓடுது உண்டு. ஆண்களுக்கு வந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர்னு நினைக்கிறேன். இந்த இருக்குல்ல இந்த ஓடுற டெஸ்ட் உண்டு. இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ஆண்களுக்கு, பெண்களுக்கு வந்து பதினாறு கிலோமீட்டர் ஓடுறதுல நடக்கணும். ஓகேவா, இது அப்படி ஓடுற தகுதி உண்டு. ஸோ அதை பார்த்துக்கிட்டு அப்ளை பண்ணுங்க. இது வந்து முக்கியமான பாயிண்ட். என்ன சொல்லியிருக்காங்க, தேர்வு முடிவுகள் வெளியீடு அப்படிங்கிறது தோராயமாக ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜூன் ஒம்போதில் வந்து எக்ஸாம் நடக்கு. எக்ஸாமோட ரிசல்ட் வந்து ஜனவரியில் வெளியிடுவாங்கட்டாங்க. கிட்டத்தட்ட சிக்ஸ் மந்த். ஸோ இந்த ப்ராக்ரஸை முடிப்பது இந்த அடி ஃபஸ்ட்டே சொல்லிட்டாங்க, ஆறு மாதம் ஆகும்பா அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. அது வரைக்கும் வேறு வேலை இருந்தால் பாருங்கட்டாங்க. ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆறு மாதம் கேப்பில் உங்களுக்கு குரூப் டூ குரூப் டிஏ இருக்குல்ல, அந்த ப்ரிலிம்ஸ் வந்து வச்சுருவாங்க. அப்போ வந்து உங்களுக்கு நேரம் போது தெரியாது, group two group D prelims இருக்குது, குரூப் ஒன் எக்ஸாம் இருக்கா, அதனால இதெல்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு எப்படியும் நவம்பர் வரைக்கும் கொண்டு வந்துருவாங்க. என்னால் எனக்கு தெரிஞ்ச ஒரு பிரச்சனையும் இல்லைன்ட்டு நினைக்கிறேன். லேட்டு தான், ஆனால் கொஞ்சம் எக்ஸாமாக இருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். அடுத்து எந்தெந்த மாவட்டம் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. சிலபஸ்ஸு சிலபஸ் வந்து எப்பவும் போல தான் வந்து பழைய சிலபஸ் தான் கொடுத்துருக்காங்க. தமிழுக்கு இலக்கணம், இலக்கியம், தமிழ் அறிஞர்கள் தொண்டும், ஜிஎஸ்ல வந்து இது வந்து இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்களே, இந்த இங்கிலீஷ் வந்து எல்லாருக்கும் கிடையாது, அதை புரிஞ்சுக்கோங்க. இங்கிலீஷ் இருக்குன்னு நினச்சிடாதீங்க. General English objective type exam வந்து only for டிப்ள் differently abled persons. ஓகேவா, எனக்கு யார் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனாக இருந்து எனக்கு இந்த தமிழ் தகுதி தேர்வு வேண்டான்ட்டு கிளைம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும் இந்த இங்கிலீஷ் எக்ஸாம் வந்து நடக்கும். அதற்கான சிலபஸ்ஸு. ஜி ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அதே தான், science, current affairs, geography, history, polity, இந்திய பொருளாதாரம், இந்திய தேசிய இயக்கம், யூனிட் எட்டு, யூனிட் ஒம்பது இது.
அவ்வளோதாங்க, வேறு எதுவும் கிடையாது. ஸோ நல்லா வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். வேக்கன்சி ரெண்டு விஷயம் வந்து உங்கள் மனசை கண்டிப்பாக உறுத்தும். ஒன்று வந்து வேக்கன்சி என்ன ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலுன்னு இருக்கும், அதை வந்து ம கன்சிடர் பண்ணாதீங்க. பத்தாயிரத்துக்கு மேலே கண்டிப்பாக ஏறிடும், பத்தாயிரத்துக்கு மேலே ஸ்வேராக ஏறும். ஓகேவா? அதை வந்து மனசில் வச்சுக்கோங்க. செகண்ட் வந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் ரிசல்ட் வருமா, இது என்னடா நியாயம், இப்போ இருபத்தி நாலில் தானே இருக்கோன்ட்டு தோணும். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது ஜூனில் முடியுமா, அடுத்த டூ டூ ஏ எக்ஸாம் இருக்கும், குரூப் ஒன்று இருக்கும். அப்படியே நம்ம எக்ஸாமை எழுதிக்கிட்டு இருக்கும்போது இந்த காலங்கிறது பெருசாக வந்து நமக்கு இருக்காது. ஓகேவா? கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் ஓரளவுக்கு இந்த எக்ஸாமை வைக்கிறதுனால நமக்கு பெருசாக இருக்காது. அதனால பெருசாக இது பண்ணாதீங்க. ஸோ நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.